எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சுதந்திர போராட்ட காலத்தில் இந்தியாவில் தொடங்கப்பட்ட பத்திரிகைகளும் அதோட ஆசிரியர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது த ஹிந்து, கஸ்தூரி ரங்க ஐயங்கார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தெட்டில் ஜி சுப்பிரமணியமால் தொடங்கப்பட்டாலும் இந்த பத்திரிக்கை வந்து என்னாச்சு அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கஸ்தூரி ரங்க ஐயங்காரால் வாங்கப்பட்டுச்சு. அடுத்தது த டர்பியூலன்ஸ், சர்தார் தயால் சிங். அடுத்தது த ஹிந்துஸ்தான் டைம்ஸ், கேஎம் பணிக்கரால் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அடுத்தது யங் இந்தியா, மகாத்மா காந்தி எம்கே காந்தியால் உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்தது அம்ரித்த பசார் பத்திரிகா, துஷ்கர் காந்தி கோஷ். அடுத்தது வாய்ஸ் ஆஃப் இந்தியா, தாதாபாய் நவ்ரோஜி. இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னாக்கா ரஸ் கோப்தார் அப்படின்னு இன்னொரு புக்கும் ஆரம்பிச்சிருப்பார். அடுத்தது த சோஷலிஸ்ட், எஸ்ஏ டாங்கி. அடுத்த பத்திரிக்கை த லீடர், மதன் மோகன் மாளவிகாவால் தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்தது ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்ற பத்திரிக்கை ராபர்ட் நைட் அப்படின்ற ஆங்கிலேயரால் தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்தது பஞ்சாபி பத்திரிக்கை லாலா லஜ்பத் ராயால் தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்தது பிரபுத்தா பாரத் அப்படின்ற பத்திரிக்கை சுவாமி விவேகானந்தர். அடுத்தது மூக் நாயக் அப்படின்ற பத்திரிக்கை டாக்டர் பிஆர் அம்பேத்கரால். அடுத்தது மராட்டா கேசரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பத்திரிக்கை பாலகங்காதர் திலகர். அடுத்தது இண்டிபெண்ட் அப்படின்ற பத்திரிக்கை மோதிலால் நேரு. அடுத்தது ஃப்ரீ ஹிந்துஸ்தான் அப்படின்ற பத்திரிக்கை தரக்நாத் தாஸ். அடுத்தது பாம்பே குரோனிக்கல், ஃபெரோஷா மேத்தா. அடுத்தது பெங்கால் கசட், ஜேம் அகஸ்டஸ் ஹெக்கி. அடுத்தது வந்தே மாரதம் அப்படின்ற பத்திரிக்கை அரு அரவிந்தநாத் கோஷாவில் தொடங்கப்பட்டிருக்கும். ராஜாராம் மோகன் ராய் வந்து ரெண்டு பத்திரிக்கை தொடங்கியிருப்பார். ஒன்று வந்து சம்வத் கௌமுகி, இன்னொன்று வந்து மிராத் உல் அக்பர் அப்படின்ற பத்திரிக்கை. இதில் சம்வத் கௌமுகி வந்து வங்காளத்துலேயும் மிராத் உல் அக்பர் வந்து பாரசீக மொழியிலையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்க அச்சடிச்சிருப்பாங்க.
அடுத்ததாக வந்து காமன்வீல் பத்திரிக்கை. இது வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரால் தொடங்கப்பட்டிருக்கும். இது வந்து ஒரு வார இதழாக வந்து வந்திருக்கும். அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா நியூ இந்தியா பத்திரிக்கை. இது வந்து ஒரு தினசரி நாளிதழாக வந்திருக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இந்த வீடியோ வந்து பத்திரிகைகளும் அதன் ஆசிரியர்களும் சொல்லிட்டு மேட்ச் the ஃபாலோயிங்கில் நிறைய கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.